எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது
சிம்பிளாக வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி சிக்கன் பிரியாணி செஞ்சு காட்ட போகிறேன் சீரக சம்பா அரிசியில்.
வாங்க, இது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
நான் வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பிரியாணி ரைஸில் பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணலாம். இந்த ரெண்டு கிளாஸ் அரிசியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து கழுவி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க.
அடுத்து நான் வந்து சிக்கன் வாங்கியிருக்கேன். ஒரு அரை கிலோ அளவுக்கு வாங்கியிருக்கேன். இந்த சிக்கனுக்கு நம்ம வந்து சிம்பிளாக எல்லா மசாலாவும் கலந்து வைக்க போகிறோம். கலந்து வச்சிட்டோம் அப்படின்னா டக்குன்னு இதை அப்படி போட்டோம்னா சமைச்சு ஈஸியாக பண்ணிடலாம். நான் இதில் எலும்பு இந்த மாதிரி கொஞ்சம் கறி இருக்கிற மாதிரி, அதாவது கலந்த மாதிரி வாங்கியிருக்கேன். அதை பிரியாணிக்கு பண்ணுற மாதிரி வாங்கியிருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு, கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. தயிரெல்லாம் இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஊற வச்சிடலாம். ஃபஸ்ட்டே வந்து நம்ம வந்து அரிசி ஊற வைக்கிறோம். அடுத்து இந்த மாதிரி கறியை வந்து மிக்ஸ் பண்ணி ஊற வைக்கிறோம். இதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி நம்ம ரெடி பண்ணும் பொழுது கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷமாவது ஆகும் இந்த வேலைகள்லாம் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு. ஸோ இது கரெக்டாக இருக்கும். இது ஒரு அரை மணி நேரம் ஊறின மாதிரி ரெடியாகும். ஸோ இதை நம்ம இப்போ மூடி வச்சிடலாம். இப்போது நான் வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். சட்டியில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம நெய் ஊற்றி சமைக்க போகிறோம்.
பிரியாணிக்கு போடக்கூடிய ரெண்டு பிரியாணி இலை, ஒரு பெரிய துண்டு பட்டை, ரெண்டு ஸ்டாரு, ஆறு போல மிளகு, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து என் நெய்யில் சேர்த்து வதக்கிக்கோங்க. நெய்யில் வந்து அது போடும்போது வாசனை வந்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இதோட நாலு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துருக்கேன் காரத்துக்கு. இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் நம்ம ஃப்ரை பண்ணலாம். கொஞ்சம் நிறம் மாறணும். இதுக்கு நான் ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். நம்ம வந்து ரெண்டு கிளாஸ் அரிசி தான் போடுறோம். அதனால ஒரு பெரிய வெங்காயம், ஒரே ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்னதாக இருந்தால் ரெண்டு அந்த மாதிரி அளவில் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் நிறம் மாறட்டும், கொஞ்சம் ஃப்ரை பண்ணி விடலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம பிரியாணிக்கு தேவையான உப்பெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். அந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே கறியிலையும் சேர்த்துருக்கோம். ஸோ இதெல்லாம் நம்ம சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இப்போ இதுல வந்து நம்ம மசாலா தடவி வச்சிருக்கோம் இல்லையா கறி, அந்த கறியை வந்து இதுல அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம எல்லா மசாலாவும் இந்த கறியில நம்ம சேர்த்திருக்கோம். அதனால இதுல வந்து வெங்காய தக்காளியில இனிமே எதுவுமே சேர்க்க வேண்டியதே இல்லை. அதான் சொன்னேன், இது ரொம்ப சிம்பிளா நம்ம ஈஸியா செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கறியில நம்ம என்னென்ன போட்டிருக்கோம்னா கரம் மசாலா போட்டிருக்கோம், மிளகாத்தூள் போட்டிருக்கோம், தயிர் சேர்த்திருக்கோம், இஞ்சி பூண்டு, மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு இதெல்லாம் சேர்த்திருக்கோம். இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. தண்டு கனமா இருந்துச்சுன்னா தண்டு எடுத்துருங்க, இலைகள் மட்டும் நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம், எட்டுல இருந்து பத்து நிமிஷம் அப்படியே வந்து மீடியமா அடுப்பை வச்சிருங்க, வேகட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்க எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு. அடிக்கடி வந்து கிளறி விடணும் கரண்டியை வச்சு. கறி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுல இருந்து பத்து நிமிஷத்துல வெந்துரும் நல்லாவே. இப்போ இதுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நான் ஒரு ரெண்டு கிளாஸ் அரிசி போட்டேன். ஸோ ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் அளவு அந்த அளவுல தண்ணி ஊத்துறேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி அப்படின்னா மொத்தம் மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றணும் நான். ஸோ நான் ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே கறியிலையும் தண்ணி இருக்கு பார்த்தீங்களா, வெந்ததுக்கு அப்புறமா பார்த்தோம் இல்லையா தண்ணி இருக்கு. அதனால இந்த அளவுல நம்ம ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றணும் அப்படின்னா பிரியாணி ரைஸா இருந்தாலும் சீரக சம்பா அரிசியா இருந்தாலும் பெர்ஃபெக்டா இருக்கும். சிம்லேயே வச்சு வேக வச்சோம் அப்படின்னா. இப்ப வந்து நான் தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். தண்ணியில டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் உப்பு கரைக்கிற மாதிரி இருந்தாதான் சாதத்துக்கு பெர்ஃபெக்டா இருக்கும். ஸோ இது கொஞ்சம் கம்மியா இருந்ததுனால போட்டிருக்கேன் உப்பு. இப்போ தண்ணி வந்து பாத்தீங்கன்னா நல்லா தலை தலைன்னு கொதிச்சிருச்சு. தண்ணி நல்லா தலை தலைன்னு கொதிச்ச பிறகு நம்ம அரிசியை நம்ம போட்டுட்டு நல்லா கிளறி விடணும். அதாவது அரிசியும் தண்ணியும் கொஞ்சம் சேர்ந்த மாதிரி வரும்பொழுது நம்ம அடுப்பை வந்து சிம்ல வச்சோம் அப்படின்னா சூப்பரா தயாராயிரும். இப்போ பாத்தீங்க அப்படின்னா அடுப்பை ஃபுல்லா வச்சுதான் வேக வச்சேன். இப்போ சிம்ல வைக்கிறேன், ஏன்னா அரிசியும் தண்ணியும் சேர்ந்த மாதிரி இருக்கு. அதனால அடுப்பை மூடி வச்சுட்டேன். ஒரு பத்து நிமிஷம், எட்டுல இருந்து பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அடிக்கடி திறந்து பார்த்து கிளறி விடுங்க. எட்டுல இருந்து பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆச்சு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இந்த பிரியாணி ரொம்ப ஈஸியா எல்லாருமே செய்யலாம். பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா எல்லாமே தண்ணியோட எல்லாமே பிரியாணி செட் ஆயிடுச்சு. இப்போ மேல வந்து கொஞ்சம் நெய் வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிட்டு நம்ம எடுத்து பரிமாற வேண்டியதான். அவ்வளோ சூப்பரா இருக்கும் பிரியாணி.
இந்த மாதிரி வந்து ஒரு நாலு பேருக்கு நம்ம செய்கிறோம், இல்லை ஒரு ரெண்டு பேர் சமைச்சு சாப்பிடணும்னு நினைக்கும் பொழுது இந்த கிளாஸ் அளவில் நீங்கள் ரெண்டு கிளாஸ் அளவில் அரிசி போட்டீங்க அப்படின்னா, ரெண்டு பேருக்கு நீங்கள் போட்டீங்க அப்படின்னா நைட்டு ஒரு நைட்டு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பிரியாணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த அளவுகளில் செஞ்சு பாருங்கள். சிம்பிளாக நம்ம கறியில் மசாலா தடவி டக்குன்னு நம்ம வந்து செஞ்சிடலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த வாரம் இந்த ரெசிபியை சீரக சம்பால சிக்கன் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்க. நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோட நான் இன்னொரு நாள் நான் உங்களை நான் சந்திக்கிறேன். நான் செஞ்ச இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் இருக்கேன். நீங்களும் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.